முஸ்லிம் சமுதாயத்தில் என்ன நிலைமை நிலவுது? ஃபிரௌன்ட்ட என்ன கொள்கை இருந்ததோ அதே கொள்கை இன்றைக்கு முஸ்லிம்கள்ட்ட இருக்கிறது. ஓரளவுக்கு இந்த மூட பழக்க வழக்கங்களை மூட்டியங்களை எல்லாம் நம்ம ஒழிச்சுக்கிட்டே வந்திருக்கிறோம். பெரிய ஒரு மாற்றம் இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ் பேசுகிற முஸ்லிம்கள் இன்றைக்கு இந்த தர்கா வழிபாடு மூழுது கத்தம் பாத்தியவங்களாம் தப்பு என்று சிற்கு என்று விளங்கி வந்து விட்டார்கள். ஆனாலும் இன்னும் சில பகுதிகளில் அந்த மூட பழக்க வழக்கம் ஃபிரௌனுடைய கொள்கையை ஃபாலோ பண்ணுகிற பழக்கம். என்ன கொள்கை? இங்க அப்பம் பாட்டு செஞ்சதுதான் எனக்கு வேணும், இதைத்தான் ஃபிரௌன் சொன்னா, இதைத்தான் அபூஜஹல் சொன்னா, இதைத்தான் அபூலஹப் சொன்னா. அப்ப அந்த கொள்கையை வந்து இன்றைக்கு முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வைத்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அவர்களே, தொழுகைக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி இன்ஷா அல்லாஹ் முடிச்சிருவோம். அடுத்த தொழுகை இஷா தொழுகை முடிந்த பிறகு உரை திரும்ப தொடரும். இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் இந்த மூட பழக்க வழக்கங்கள், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மூட பழக்க வழக்கங்களை காலுக்கு கீழே போட்டு மிதித்து விட்டேன் என்று சொன்னார்களோ அந்த மூட பழக்க வழக்கங்களை முன்னோர்களை கண்மூடி பின்பற்றுகிற பழக்க வழக்கம் இன்றைக்கு முஸ்லிம்களை தொற்று கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்படி என்னவெல்லாம் முன்னோர்கள் பெயரால் மூட பழக்க வழக்கங்கள், மூட நம்பிக்கைகள் முஸ்லிம்கள்ட்ட இருக்குது. எதெல்லாம் மூட நம்பிக்கை தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இதையெல்லாம் முஸ்லிம்கள் மண்ணுக்கு கீழே போட்டு இதையெல்லாம் மிதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு பார்க்கிற இந்த சமுதாயத்தில் நோய் நொடி ஏற்பட்டு விட்டால், ஒரு ஆளுக்கு உடல்நல சரியில்லை என்று சொன்னால் மார்க்க அறிஞர்கிட்ட போய் நிற்கிறார்கள். நோய் நொடி என்ன செய்யணும்? மார்க்கத்தில் என்ன செய்யணும்? மருத்துவம் பார்ப்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஒருத்தர் வந்து ஓதி பார்ப்பதற்கு குழு ஒல்லாகாது, குள்ளவு பிறப்பின் நாசு, குள்ளவு பிறப்பில் பழக்கு, இந்த மாதிரி சூறாக்கள் தெரிந்திருந்தால் அதை கொண்டு ஒருத்தர் என்ன செய்யலாம்? ஓதி தன்னுடைய மேனியில தடவி கொள்ளலாம். இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் என்ன செய்யறாங்கன்னா நேர ஒரு அஜர்த்தை நோக்கி போகிறார்கள். அவர் என்ன செய்யறாரு? அவர் டாக்டர் படிச்சிருக்கிறாரா? அவர் ஏதாவது மாத்திரை மருந்து கொடுக்க போறாரா? ஒன்றும் இல்லை. அவர் என்ன செய்யறாரு? உனக்கு காய்ச்சலா வயிற்று வலியா, இந்த தாயத்தை போட்டுக்க, இதை போட்டுக்கிட்டீங்கன்னா உடனே நோய் குணமாயிரும் அப்படிங்கிறார். அதை நீங்க வாங்கி கட்டுகிறீர்கள். எந்த அடிப்படையில் கட்டுறீங்க? இந்த தாயத்துல ஏதாவது ஒரு நிவாரணம் இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி விட்டு வந்து ஒரு லேபிள கொண்டு போய் கொடுங்க. அதற்கு தாயத்தை போட்டு இதுல காய்ச்சலுக்கு மருந்து இருக்குன்னு சொல்றாரா இல்லையா? வயிற்று வலிக்கு மருந்து இருக்குன்னு சொல்றாரா இல்லையா? அந்த அந்த தாயத்தை கொண்டு போய் ஒரு லேபிள கொண்டு போய் கொடுங்க. அதற்கு சொன்ன என்னமும் செய்ய முடியாது. ஒரு லேபிள கொண்டு போய் கொடுத்து இதுல அனாசின் இருக்கிறதா, இதுல அனால்ஜின் இருக்கிறதா, இதுல லோபாரட் இருக்கிறதா, ஏதாவது ஒரு பவர், இதுல ஒரு குளுக்கோஸ் இருக்கிறதா, என்ன இருக்குன்னு கொண்டு போய் காட்டுங்க. அதை கட்டிக்கிட்டே இருந்ததுனால அதுல நிறைய அழுக்குகள் பட்டு கிருமி வேண்டா இருக்குமே தவிர அதுல நிவாரணத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஒரு உண்மை இல்லை. அதுல சும்மா வெறும் டம்ளரை காட்டி இதுல என்னமோ ஒண்ணு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு நாள் தான் கயிறை கொடுக்குறாரு. கயிறை கொடுத்து நீங்க என்ன செய்யறீங்க? அஜர்த்து கையால கொடுக்குறனால அவர் வந்து அதை ஓதி உள்ள எல்லாத்தையும் அடைக்கிறவாராம். குரானை எல்லாம் நினைச்சிருவாரு, உள்ள அப்படி அடைச்சி திணிச்சு அதை எப்படி பார்க்கறது, அது அவருக்கு தான் தெரியும். அந்த மாதிரி திணிச்சு அடைச்சு கொடுத்தாருன்னா அவர் கையால வாங்கினா நோய் குணமாயிரும் இப்படி நம்புகிறார்கள். இதை நியாயப்படுத்துறதுக்கு என்ன செய்யறாங்க? இது இப்படி மூட நம்பிக்கை இல்லையா? இது இந்த கயிறுல என்ன நிவாரணம் இருக்கு, எப்படி நிவாரணம் இருக்கு நம்புற? ஒரு டாக்டர் கொடுக்குற ஊசியில நிவாரணம் இருக்குன்னு நம்ம நம்பலாம், மருத்துவம் சொல்லுது. மருந்துகள்ல நிவாரணம் இருக்குன்னு நம்பலாம். இது எப்படிப்பா, இதுல எப்படிப்பா நிவாரணம் கிடைக்கும்? அதெல்லாம் இல்ல, அஜர்த்து தர்றாருல, கால காலமா நாங்க தாயத்தை போட்டுக்கிறோம்ல இப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லையா? அப்ப அதுல நியாயப்படுத்திருக்கேன்னு சொல்றாங்க. அது குரான் தானே ஓதி ஊதுறாங்க, அதனால தப்பு இருக்கிற குரான் வசனம் தானே இருக்கிறது. குரான் வசனம் இருந்தா குரான் வசனத்தை எப்படி பயன்படுத்தணும் மார்க்கம் சொல்லுது. இப்ப வந்து பசிச்சா இட்லி சாப்பிடுன்னு நம்ம சொல்றோம். பசிச்சா என்ன செய்யணும்? சோறு திண்டா பசி அடங்கு, இட்லி திண்டா பசி அடங்கு, புரோட்டா திண்டா பசி அடங்கு. ஒருத்தன் செய்யறான், இட்லி 5 இட்லி நான் சாப்பிட்டேன்ட்டு ஒரு எழுதி கழுத்துல தொங்க விட்டுக்கிறான். உடனே பசி அடங்கிருமா? அதை சாப்பிட்டாதான் பசி அடங்கு. நீ சோறு அள்ளி வாயில போட்டாதான் பசி அடங்குமா தவிர நான் சோறு திங்கிற 2 தட்டு சோறு திங்கிறேன் எழுதி மாட்டின பசி அடங்குமா? ஒரு டாக்டர் மருந்து சீட் எழுதி தர்றாரு, இதை கொண்டு போய் கடையில் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நோய் குணமாகுங்கிறாரு. ஒருத்தன் அதை வாங்கி கழுத்துல மாட்டிக்கிறான், டாக்டர் சீட்டை வாங்கி கழுத்துல மாட்டிக்கிறான்னா இதுல எப்படி நோய் குணமாகும்? அதை வாங்கி திண்டாதுன்னு நோய் குணமாகும். அப்ப மார்க்கத்துல குர்ஆன் வசனங்களை கொண்டு ஓதி பார்க்கலாம்னா நீ ஓதிப்பாரு, அதை நீ படி, அதனால தான் நன்மை. தவிர அதை கழுத்துல மாட்டி வச்சுக்கிட்டா அதை வீட்டில் அப்படி எழுதி அப்படி ஒட்டி விட்டால் உடனே நோய் குணமாயிருமா, முசீபத்துல போயிருமா? இது அல்லாஹ்வுடைய ரசூல் இதை பத்தி ஒண்ணுமே பேசலைன்னு சொன்னா அப்போ அது பரவாயில்லைன்னு விட்டுறான், ஏதோ மூட நம்பிக்கை தெரியாம செய்யலாண்டு. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கண்டிக்கிறார்கள். எந்த அளவு கண்டிக்கிறாங்க? அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவம் இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா? ஷிர்கு, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது. சிலையை வணங்குற ஒண்ணுதான், தாயத்தை நம்புறது ஒண்ணுதான். நீங்க சிலையை எப்படி நம்புறாங்க? கடவுளுடைய அந்த தன்மை பவரு இந்த சிலைக்கு இருக்கு நம்புறாங்களே, ஒரு கல்லுக்கு இருக்கு நம்புறாங்களே இல்லையா? அதை நீங்க எல்லாரும் ஷிர்கு என்று சொல்கிறீர்கள். அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், சிலையை வணங்கணும், அது ஷிர்கு பாவம், நரகத்துக்கு போற பாவம் அப்படி நம்புறீங்களா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலையை மட்டும் ஷிர்குன்னு சொல்லல, இந்த தாயத்தை ஷிர்குங்கிறாங்க. எப்படி எல்லாம் சொல்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு கூட்டம் வருகிறார்கள்.
10 பேர் கொண்ட ஒரு கூட்டம் இஸ்லாத்தை ஏற்பதற்காக வேண்டி வருகிறார்கள். வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9 பேர்த்த அவங்க சொல்லக்கூடிய அந்த உறுதிமொழியை ஏற்று அவங்க இஸ்லாத்துக்கு வந்து அவங்கள வரவழைக்கிறார்கள். கலிமா சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுங்க என்றெல்லாம் அவங்களுடைய அந்த உறுதிமொழியை ஏற்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆளுகிட்ட கை எடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹினுடைய கையை பிடித்து கைக்கு மேல அவங்களுடைய கையை வைத்து உறுதிமொழி எடுக்கிறார்கள். அல்லாஹ்வை தவிர நாங்கள் எதையும் வணங்க மாட்டோம், உங்களை தூதராக ஏற்றுக்கிறோம். 9 பேர் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கையில உறுதிமொழி செய்து கொடுக்கிறார்கள். 10வது ஆள் வந்து கை வைக்கும் போது கை எடுத்துட்டாங்க. ஏன் அவர்கிட்ட மட்டும் ஏன் உறுதிமொழி நீங்க வாங்கல அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இன்ன அழகி தமிமா, அவர் கையில பாரு ஒரு தாயத்து கிடக்கிறது. மண் அல்லக்க தமிமத்தன் பக்கத்து அசுரக்க, எவன் தாயத்தை துங்க விடுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். இதனால இதையும் உதறி எறிஞ்சிட்டு அறுத்து எறிந்து விட்டு தான் நீ இஸ்லாத்துக்கு வரேன்னு சொல்லணும். இஸ்லாத்துக்குள்ள வரதா இருந்தாலும் என்ன கண்டிஷன் போடுறாங்க? தாயத்தை கலட்டி தூக்கி எறிஞ்சிட்டு வா. ஏன்னா அது மட்டும் என்ன நம்பிக்கை? அல்லாஹ் ஏற்படுத்துற ஒரு முசீபத்தை இந்த 4 நாள் தாயத்தை விரட்டி அடிச்சிருமா? அல்லாஹ் ஏற்படுத்துற ஒரு நோயை இந்த 4 நாள் தாயத்தை அடிச்சு விரட்டிடுமா? அட என்ன நீ அல்லாஹ்வை நம்புற மாதிரி அல்லாஹ்வுடைய பவர் இந்த தாயத்துக்கு இருக்கிறதா? இது ஷிர்கு. இதை கலட்டி தூக்கி எறிந்து விட்டு வந்தால்தான் உன்னுடைய உறுதிமொழியை ஏற்றுக்கிறவன் இஸ்லாத்துக்கு வந்து ஒத்துக்கொள்வேன் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்கடா. இன்றைக்கு எத்தனை முஸ்லிம்கள் தங்களுடைய கழுத்துகளையும் கைகளையும் இந்த தாயத்தை போடுகிறார்கள்? அப்ப எந்த அடிப்படையில் நீங்க போடுறீங்க? இதைத்தான் ரசூல் ஷிர்க்குண்டாங்க. ஒரு சிலை மேல எப்படி நம்பிக்கை வைக்கிற தப்போ பாவமோ அதே மாதிரி தாயத்து போடுற ஷிர்கு அப்படின்னு சொல்லி இருந்தும் கூட முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்கன்னா, இது ஹஜரத்து போடுறாருல, அப்ப ஹஜர் தப்புன்னு அவர் எப்படி போடுவாரு? அவருக்கு தப்பா இருந்தா கரெக்டா இருந்தா அதுதானே அவருக்கு வருமானம். சும்மாவை போடுறாரு. நான் கயிறை வாங்கி வச்சுட்டு ஃப்ரீயாக உங்களுக்கு போட்டு தர்றாரு. 4 கயிறை வந்து நீங்க 5 ரூபா கொடுத்து வாங்குறதுனால போடுறாரு. ஒரு 4 கயிறை 8 கயிறை வந்து நீங்க 50 ரூபா கொடுத்து வாங்குறதுனால தர்றாரு. அப்ப அவருக்கு அதுதான் வருமானமாக வயிற்று பிழைப்பாக இருக்கிறது. அப்ப மார்க்க அறிஞர்கள் இந்த மார்க்கத்தை தங்களுடைய வயிறு பிழைப்புக்கு தான் நடத்துகிறார்கள் என்பது வேற ஒன்னும் ஆதாரம் தேவையில்லை. ஹஜரத்துக்கு நோய்வாய் ஏற்பட்டால் அவருக்கு ஒரு துன்பம் வருது, அவர் வீட்டில் யாருக்கா உடல்நிலை சரியில்லை, அவர் என்ன செய்யறாரு? இந்த தாயத்தை போட்டுக்கிட்டு புள்ள அழுவுது, வயிற்று வலின்னு அழுவுது, காய்ச்சல் அழுவுது, இந்த அந்த தாயத்தை போட்டுக்க ஊருக்குள்ள தாயத்தை கொடுக்குறாருல, அவர் பிள்ளைகளுக்கு தாயத்தை கொடுக்க மாட்டார். ஏன் தாயத்தை கொடுக்க மாட்டாரு? அவருக்கு நல்லா தெரியும் இதுல ஒன்றும் நிவாரணம் கிடையாது, இது சும்மா வருமானத்துக்கு நம்ம செய்யறோம் அப்படிங்கிறதுனாலதான் பிள்ளைய கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறார். பொண்டாட்டின்னா கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு, தாயில பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறதுக்கு என்ன காரணம்? அப்ப உங்களை ஏமாத்துறதுக்கு தான் இந்த தாயத்து வியாபாரமே தவிர இந்த தாயத்துல நிவாரணம் இல்லைன்னு அவருக்கு வழங்கல இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஷிர்கு என்று கடுமையான முறையில் கண்டிக்கிறார்கள். மார்க்க அறிஞர்களை கண்மூடி பின்பற்றுகிற காரணத்தினால முஸ்லிம்கள் அதை ஒரு நன்மை என்று நினைத்துக் கொண்டு செய்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆள் கையில் கிடக்கிற ஒரு வளையத்தை பார்க்கிறார்கள். மஞ்சள் நிறத்துல ஒரு வளையம் போட்டிருக்கிறார் ஒருத்தர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இது என்ன எதுக்கு போட்டிருக்கிறேன்? இது வந்து ஒரு தோல் நோய்க்காக வேண்டி நான் இதை போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை வந்து நீ கலட்டி எரிஞ்சிரு. ஏன் என்று சொன்னால் இன்னகா லா தஸீது இல்லா வஹனன், இது வந்து உனக்கு பலவீனத்தை தவிர வேற உன்னை உண்டாக்காது. இன்னக்க லவ்மித்த வைய அழைக்க மா அஃப்லஹத அபதா, இதை அணிந்த நிலைமையில நீ மூத்தா போய்விட்டாயானால் நீ ஒரு காலத்துல வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிறாங்க. எதுக்கு சொல்றாங்க? இந்த மந்திரிச்சு தாயத்து போடுறது, வளையம் போடுறது, கயிறு போடுறது, இது வந்து மறுமையில உனக்கு வெற்றியை தராது, நீ மறுமையில வெற்றி அடைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு கடுமையை கண்டித்திருக்க, இவங்க என்ன செய்யறாங்க? தாயத்து வியாபாரம் முஸ்லிம் சமுதாயத்தில் குடிகட்டி பறக்குது. அதுக்கெல்லாம் நாங்க இதெல்லாம் சிற்கு பாவம்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்கன்னு சொன்ன உடனேதான் ஆலிம் சாக்களுக்கு எங்க மேல ஆத்திரம் வருது. எதுக்கு அஜர்த்துமார்கள் இன்றைக்கு மக்களை சில ஊர்களை தூண்டி விடுகிறார்கள்? இவங்க குழப்பவாதி, இவங்க வழிகேடர்கள், இவங்க சில சமுதாயத்தை ரெண்டாக்கி விட்டார்கள், ஊர்ல குழப்பத்தை உண்டு பண்ணுகிறார்கள் என்றெல்லாம் மார்க்க அறிஞர்கள் கொந்தளிக்கிறாங்களே. ஏன் கொந்தளிக்கிறாங்க? அவங்க அடி வயிற்றுல நாங்கள் கை வைக்கிறோம். இந்த தாயத்து போடுறது அவங்களுடைய வருமானத்துக்கு ஒரு பாதிப்பா இருக்கா இல்லையா? இந்த தாயத்தினால மருத்துவ அடிப்படையில் ஒரு குணம் கிடையாது, மார்க் அடிப்படையில் இது பாவம்னு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றதுனால அவர்களுக்கு நம்ம மேல ஆத்திரம் வருகிறது. ஆக வருமானத்தில் கை வைக்கிறாங்க, இது எப்படி விடுறது, இந்த கூட்டத்தை எப்படி வளர விடுறது என்று என்ன செய்யறாங்கன்னா இந்த மூட நம்பிக்கையை அவர்களை வளர்க்கிற காட்சி பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த தாயத்துன்னு போடுறாங்க பாருங்க, கயிறு போடுற ஒரு வகை. இன்னொன்னு என்ன செய்வாங்கன்னா அந்த தாயத்துக்குள்ள ஒரு பேப்பரை திணிச்சு அப்படி என்ன செய்வாங்கன்னா அந்த மாதிரி தாயத்து வியாபாரமா நடக்கிறது. அதுல என்ன வைக்கணும், உள்ள என்ன இருக்கிறது, அதுல உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா நிறைய தாயத்துக்களை நாங்க தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நபரையும் கரெக்ட சொல்லி இந்த தாயத்தை உடைச்சு பாரு என்ன இருக்கிறது அப்படின்னு உடைச்சு பார்த்தா சில ஊர்களில் இப்ப இந்த லாட்டரி சீட்டு தடை பண்ணிட்டான். ஆனா அந்த லாட்டரி சீட்டு ரொம்ப குடிகட்டி பறந்த நேரத்துல எல்லாம் அந்த தாயத்துக்குள்ள லாட்டரி சீட்டுல இருந்திருக்கிறது. லட்சுமி படம் போட்ட லாட்டரி சீட்டெல்லாம் தாயத்துல நான் கலெக்ட் எடுத்திருக்கிறோம். அட நீ இதுல குர்ஆன் வசனம் இருக்குன்னு நினைக்கிறேன், உள்ள லாட்டரி சீட்டு லட்சுமி படம் போட்ட சரஸ்வதி படம் போட்ட லாட்டரி சீட்டை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. அவருக்கு தேவை உள்ள ஒரு துண்டு, அவருக்கு தேவை உள்ள ஒரு பேப்பரு, ஒரு வெயிட்டா இருக்கணும், அவ்வளவுதான். அப்படி தலைவாணி மாதிரிலாம் செஞ்சு தர்றாங்க. ஒரு பஞ்சு வச்சு ஒரு மாதிரி தலைவாணி மாதிரிலாம் செஞ்சு தந்து அப்படி எல்லாம் இந்த அளவுக்கு வெயிட் கூடுதோ அந்த அளவுக்கு நிறைய அதுல மந்திர சக்தி அடங்கி இருக்கிற மாதிரி அப்படி உங்களை ஏமாத்துகிறார்கள். அதனால இந்த தாயத்தை ரசூலுல்லாஹி சிற்குன்னு சொன்னாங்களா இல்லையா? இது ஆலிம் சொன்னாலும் கேட்காதீங்க. இந்த தாயத்து போடுற பழக்கத்தை முதல்ல காலில் தூக்கி போட்டு மிதிங்க. யார் தாயத்தை அணிந்திருந்தாலும் இது அவங்கள கண்ணை மூடி நான் பின்பற்றி விட்டேன், முன்னோர்கள் சொல்லி தந்ததுனால இது சிற்கு என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்க, முன்னோர்களை கண்ணை மூடி பின்பற்றுறதுனால செஞ்சுட்டேன், இனிமே இதை ஒழிச்சிடற மண்ணுக்கு கீழே போட்டு மிதித்து விட்டேன் என்று முதல்ல இந்த முன்னோர்களை பின்பற்றி கண்மூடி பின்பற்றி நடக்கிற இந்த தாயத்தை மண்ணுக்குள்ள போட்டு மிதிக்கணும்.
அடுத்து என்ன தாயத்து மாதிரி என்ன நிறைய இருக்கிறது. தொழுகை நேரம் 8:10 இன்ஷா அல்லாஹ். இன்னும் உள்ள மூட பழக்க வழக்கங்களை அடுத்த தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, முன்னோர்கள் பெயரால் முஸ்லிம் சமுதாயத்தில் அடுத்து உள்ள ஒரு மூட நம்பிக்கை என்னவென்று சொன்னால், அவங்களை புகழ்றோம், நல்லடியார்களை புகழ்கிறோம் என்றெல்லாம் அரபி பாடல்களை மூழுதுங்கிற பேர்ல உண்டாக்கி வச்சிருக்கிறாங்களே. முதல்ல இப்படி ஒரு இபாதத்துக்கு ஒரு வணக்கம், மறுமையில வெற்றியை தேடி தர்றதுக்கான வழி என்று இந்த மூழுதுகளை அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுத்தரவில்லை. அவங்க காலத்துல இந்த 12 மூழுதுல எந்த மூழுதும் இருக்கவில்லை. இதெல்லாம் வீடு வீடுக்கு உட்கார்ந்து ஓதுறது, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து மைக்க போட்டுக்கிட்டு ஓதுறது, அதுக்குன்று இந்த மலர் கட்டுகள், மலர் ஜோடனைகளை கட்டி கொண்டு மேடை அமைத்துக் கொண்டு பாடுறது, அதுக்குண்டு கூட்டத்தை கூட்டுறது, அதுக்கு காசை கொடுக்கிறது, அதுக்கு ஒரு பிண்டை போடுறது, இந்த மாதிரி ஒரு வழக்கம் ரசூல்லா காலத்துல இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தொழுகை இருந்தது, நோன்பு இருந்தது, ஜக்காத்து இருந்தது, ஹஜ்ஜி இருந்தது. மார்க்கம் படித்தவர்கள் மட்டுமே செய்கிற ஒரு காரியம் உண்டு, அரபி தெரிந்தவர்கள் மட்டுமே செய்கிற ஒரு காரியம். மற்ற முஸ்லிம்களை இது கிடையாது, படிக்காத முஸ்லிமுக்கு இது கிடையாது, அரபி தெரியாத முஸ்லிமுக்கு இது கிடையாதுன்னு இந்த மூழுது படிக்கிறாங்க பாருங்க. இப்படி ஒரு வழக்கம் ரசூலா காலத்துல மூழுது ஒண்ணு கிடையவே கிடையாது. அந்த ஒரு காரணத்தினாலேயே இதை மண்ணுக்கு கீழே போட்டு மிதிக்க வேண்டிய ரசூலா செஞ்சாங்களா? ரசூலா செய்யாத ஒண்ணு எனக்கு எதுக்கு? ரசூலாவுக்கு தெரியாத ஒண்ணு எனக்கு எதுக்கு? அப்ப ரசூல்லா கற்றுத்தந்த இபாதத்துகளை மட்டும்தான் செய்வோம், அவங்க கற்றுத்தராத மூழுகளை மண்ணுக்கு கீழே போட்டு மிதிப்போம்னு தூக்கி கடை சொன்னதை அந்த ஓதுறாங்க. என்ன ஓதுறாங்க? அர்த்தம் ஏதோ ரசூலா புகழ்றாங்க, நல்லடியார்களை புகழ்றாங்க என்றா பரவாயில்லை. எப்படி புகழ்றாங்க? உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா இந்த மொய்தீன் மௌலுது படிக்கிறார்கள். எப்படி